இப்போ ஒரு பெண் வந்து ஸ்டார்டிங்ல, அதாவது இந்த வயசுல இந்த மாதிரியான டெஸ்ட், இந்த மாதிரியான வேக்சின்ஸ்லாம் எடுத்துக்கணும் அப்படின்னா ஏதாவது இருக்கா?
எப்பயுமே நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்குற வேக்சின்ஸ் கொடுப்போம்.
ம்.
வளரிளம் பெண்களுக்கு டிடி போடுறது இப்போ டிடி டிப்தீரியாவோடது சேர்த்து டிடியாக கூட போடுறோம்.
ம்.
ரீசெண்டாக வந்து ஹெச்பிவி, அதாவது நம்மளோட ஹியூமன் பாப்பிலோமா வைரஸ், அது வந்து கர்ப்பப்பை கர்ப்பவாய் புற்றுநோய்க்கு அது வந்து ஒரு காரணியாக இருக்கிறதுனால அதை தடுத்துக்கிறதுக்கும் வேக்சின்ஸ் இருக்குது. இந்த வேக்சின்ஸ் வந்து ஆனால் வளரிளம் பெண்கள்லே, அதாவது இது வந்து வெளிநாட்டு ஸ்டாண்டர்ட்ஸ்ன்னு கூட சொல்லலாம்.
ஓகே.
அங்கே வந்து செக்ஷுவல் எக்ஸ்போஷர் கொஞ்சம் சீக்கிரமே இருக்கிறதுனால பதினாறு வயதுக்குட்பட்ட பெண்களில் போட்டுடுறாங்க. நம்ம நாட்டில் வந்து உடல் உறவு வைக்கக்கூடிய வயதினருக்கு முன்னே, உடல் உறவு வைக்கக்கூடிய வயதுக்கு முன்னே போட்டுக்கிட்டோம்னா அந்த குழந்தைக்கு வந்து அந்த ப்ரொடெக்ஷனுக்கான வாய்ப்பு கூடுது.
ம்.
கர்ப்ப வாய் புற்றுநோய் வராமல் இருக்கிறதுக்கான சதவீதத்தை அது கூட கொடுக்குது. எக்ஸ்போஷர் ஆன பின்னாடி அந்த வைரஸ், அந்த ஹெச்பிவி வைரஸ் வந்து தாராளமாக அந்த கர்ப்பவாயில் இருக்கக்கூடும் அப்படின்றதுனால அதுக்கப்புறம் வந்து அந்த மருந்தோட எஃபெக்ட் பெருசாக அதை நம்ம வந்து எஃபெக்டிவ்னு சொல்ல முடியாது.